போதுமான ஆசிரியர்களின்றி, இணைய வசதியின்றி, முறையான வழிகாட்டல்கள் இன்றி பாடசாலை மட்டத்திலே மிகவும் இடர்படுகின்றார்கள். பாடசாலைகளில் நிலவும் இடைவிலகல்கள் இன்றளவும் வன்னி பிராந்தியத்திலே அபாய நிலையிலேயே காணப்படுவதை இப்பேரவையிலே முன்வைக்கின்றேன். வன்னி மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகள் எதிர்கொள்ளும் சவால்களில் முதன்மையானவை ஊழியர் பற்றாக்குறை. நீங்கள் முன்மொழியும் தரமான கல்வியை எங்கள் மாணவர்கள் பெற இயலாதுள்ளனர். தரமான கல்விக் கொள்கையை எங்கள் வன்னியிலும் உறுதிப்படுத்துவீர்களா என்றுதான் கேட்கின்றோம். கல்வி அமைச்சரே, இலங்கையில் உள்ள ஒன்பது மாகாணங்களில் போதுமானதற்ற தகவல் தொழில்நுட்ப மற்றும் தொலைக்கல்வி நிலையங்கள் இல்லாத மாகாணங்கள் வடக்கும் கிழக்கும் தான். கிழக்கிலே நாலு கல்வி வலயங்களிலும் வடக்கிலே மூன்று கல்வி நிலையங்களிலும் தகவல் தொழில்நுட்ப வள நிலையங்கள் இல்லை. இந்த பாகுபாடு ஏன்? போதுமான உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லை. பல வன்னி பாடசாலைகளில் முறையான சுகாதார வசதிகள் இல்லை. இது மாணவர்களை பாதிக்கின்றது. பல பாடசாலைகளில் விஞ்ஞான ஆய்வுக்கூட வசதிகள் இல்லை. ஸ்டெம் கல்விக்கு தேவையான செயல்முறை பயிற்சிகளை எங்கள் மாணவர்கள் பெற இயலாதுள்ளனர். வன்னி பிராந்திய பாடசாலைகளில் நூலக வலுவூட்டலும் இல்லை.
කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிலையில் நான் தாங்கள் அறிந்ததுதான், கல்விக்கான முதலீடு செலவல்ல, அது ஓர் சிறந்த ஓர் எதிர்காலத்துக்கான முதலீடு என்பதை கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.